Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6125 ரூபாய். சாரி 6115 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 80 ரூபா 20 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 6115 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6135ஆவோ அல்லது 150ஆவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் விலை குறைஞ்சதுன்னா 6115 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6100 குறையுமே தவிர டக்குன்னு 5800க்கோ 5900க்கோ 5700க்கோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நிறைய வீடியோல சொன்ன விஷயம் தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான முதலீடு, தங்கத்தின் மீதான அந்த நிரந்தரமான முதலீடு தான் வந்து விலை உயர்வுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்தோட இறக்குமதி வரி வந்து 15% இருக்கு. 11% இந்த இறக்குமதி வரி 15% மாற்றி இருந்ததுனால அதனால இறக்குமதி வரி அதிகமானதுனாலே விலை அதிகரிச்சுக்கிட்டே போது. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து பார்த்தீங்கன்னா காயினா வாங்கி வைக்கிறாங்க. அப்புறம் 24 கேரட் வாங்குறாங்க. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் பாண்டு பத்திரமா gold பத்திரமா மாற்றி வச்சுக்கிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் இந்த 2023 வந்து பார்த்தீங்கன்னா போன 2023 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 டன் இறக்குமதி பண்ணியிருக்காங்க இந்தியாவில். இந்த வருஷமும் கிட்டத்தட்ட 1000 டன்னை தாண்டலாம் அப்படி 2024 அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு நம்பகத்தன்மையானதா இருக்கிறதா நம்புறதுனாலதான் முதலீடுகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, விலையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்க தங்கம் வாங்கினீங்கன்னா அதை வந்து உடனே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம், உடனே போய் அடகு வச்சிடலாம், அல்லது வித்து வந்து நீங்கள் வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மற்றதுல வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்பார்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் அதை உடனே பண்ணிட முடியாது. இந்த தங்கத்துக்கு மட்டும் அந்த வேல்யூ இருக்கிறதுனால தான் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்னும் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிக்கலாம்ங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து உடனே என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, பெல் பட்டனையும் அழுத்த வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.